கோவை மாவட்டம் ஆவாரம்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வருகின்ற ஸ்ரீ ராமகிருஷ்ணா மகளிர் கல்லூரியில் முப்பதாவது பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுமார் ஐநூற்று எழுபத்தி எட்டு மாணவிகள் பட்டங்களை பெற்றனர். கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செயல்பட்டு வருகின்றது. இந்த கல்லூரியில் முப்பதாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி விழா அரங்கில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சென்னை மகேந்திரா நிறுவனத்தின் துணைத் தலைவர் சங்கர் எம் வேணுகோபால் மற்றும் எஸ் என் ஆர் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் ஆகியோர் மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினர். தொடர்ந்து பல்கலைக்கழக அளவில் ஒன்பது மதிப்பெண்களை பெற்ற மாணவிகள் உட்பட இளநிலை மற்றும் முதுநிலை பாடப்பிரிவுகளில் பட்டங்களை பெற்ற ஐநூற்று எழுபத்தி எட்டு மாணவிகள் பட்டங்களை பெற்றனர். முன்னதாக மாணவிகள் மத்தியில் சிறப்புரையாற்றிய சங்கர் எம் வேணுகோபால் கூறியதாவது: பட்டங்களை பெற்ற பின்பு மாணவிகள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் நிறைய உள்ளது. அவற்றை மாணவிகளுக்கு இந்த உலகம் கற்றுத்தரும். அவ்வாறான பல்வேறு தருணங்களில் மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். வலிமை, ஆர்வம், உயர் நோக்குடன் நடைமுறைகளை கற்று தற்கால சூழலுக்கு ஏற்ற வகையில் தொழில்நுட்ப திறனை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் சித்ரா மற்றும் மாணவிகள், மாணவிகளின் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.